ராமநாதபுரத்துல மூணு வருஷமா மீனவர்கள் குறை தீர்க்கும் கூட்டம் நடத்தப்படாததால பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கிறோம் அப்படின்னு மீனவர்கள் குற்றம் சாட்டுறாங்க. அது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம், தங்கச்சிமடம் உள்ளிட்ட நூற்றி இருபத்தி இரண்டு மீனவ கிராமங்கள் உள்ளன. இதில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான மீனவர்கள் மீன்பிடி தொழிலை நம்பி வாழ்ந்து வருகின்றனர். தமிழகம் முழுவதும் உள்ள கடலோர மாவட்டங்களில் மீனவர்கள் குறைதீர்க்கும் கூட்டம் பிரதி மாதத்தின் இறுதி வெள்ளிக்கிழமையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெறும். இதில் மீனவர்கள், மீன்துறை அதிகாரிகள் கலந்து கொள்வார்கள். மீனவர்கள் தங்களின் குறைகளை மாவட்ட ஆட்சியரிடம் நேரடியாக இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்து அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வது வழக்கம். ஆனால் கடந்த மூன்று ஆண்டுகளாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் மீனவர்கள் குறைதீர்க்கும் கூட்டம் நடத்தப்படவே இல்லை என்கின்றனர் இப்பகுதி மீனவர்கள்.
ஒரு குறையை கூறணும்னா நேராக ஏடி ஆஃபீஸ் போக வேண்டியிருக்கு. ஏடி ஆஃபீஸில் அந்த குறைகளை நிவர்த்தி செய்கிறதில்ல. அங்கே வந்து சில கட்ட பஞ்சாயத்து தலைவர்களை வச்சுக்கிட்டு இந்த குறைகளை நிவர்த்தி பண்ண மாட்டேங்கிறாங்க. அது கலெக்டர்கிட்ட வந்து நேற்று முறையிடலாம் அப்படின்னு சொன்னால் இந்த இந்த மீனவர் குறைதீர்ப்பு கூட்டத்தை நடக்கும் நடத்தும் பட்சத்தில் ஒரு ஆரோக்கியமான விவாதம் நடக்கும். விவாதம் நடந்து இந்த குறைகள் தீர்க்கப்படும் வாய்ப்புள்ளது.
அந்த குறைகளை தீர்த்து வைப்பதற்கு யாரிடம் குறை போய் அந்த மனுவை கொடுப்பது என்கிற ஒரு குழப்பத்தில் அவர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த அரசானது உடனே உடனடியாக நடவடிக்கை நடவடிக்கை எடுத்து அனைத்து மீனவ கிராம மீனவ மாவட்டங்களிலும் இந்த மீனவர் குறை தீர்க்கும் கூட்டம் நடத்தப்படுகின்றது. விவசாயிகளுக்கு எவ்வாறு குறை தீர்க்கும் கூட்டம் நடத்தப்படுகின்றதோ அதேபோல் மீனவர்களுடைய குறை குறை தீர்க்கும் கூட்டத்தையும் தொடர்ச்சியாக நடத்த வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம்.
கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர்ப்பு கூட்டத்தில் கூச்சல் குழப்பம் நிலவியதால் மீனவர்கள் கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு செய்தனர். இதனால் அன்றைய ஆட்சித்தலைவர் நந்தகுமார் மீனவர்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தை நிறுத்தி வைத்ததாகவும், அன்று நிறுத்தப்பட்ட கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் மாறுதலாகியும் இன்று வரை நடத்தப்படாததால் அடிப்படை வசதிகள் குறித்து கூட பேச வழியில்லாமல் தவிப்பதாக கூறுகிறார் மீனவர் ஜோசப்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு மாதமா ரெண்டு ரெண்டே கால் வருஷமா அது நடத்தப்படலை. என்னன்னு தெரியல. ஒண்ணு, மீனவர்களை சந்திப்பதற்கு மாவட்ட ஆட்சியர் நிர்வாகம் தயங்குகிறதா அல்லது மீனவர்களை சந்திக்க கூடாது என்று நினைக்கிறதான்னு தெரியல. இதனால இன்னைக்கு ஏராளமான பிரச்சனைகள்.
ராமநாதபுரத்தில் தமிழக அரசின் விதியை மீறி மீனவர்கள் குறைதீர் கூட்டம் நடைபெறவில்லை. இதனால் மீனவர்களை சந்திக்க மாவட்ட நிர்வாகம் தயங்குகின்றனவா என கேள்வி எழுந்துள்ளது. மீனவர்களின் நலன் காக்க உடனே மீனவர்களின் குறைதீர்க்கும் கூட்டத்தை நடத்த வேண்டும் என்பதே ராமநாதபுரம் மீனவர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
குறைகளை நிறைவேற்றிடவே குறைதீர் கூட்டங்கள் நடத்தப்படுகின்றது. தற்பொழுது ராமநாதபுரம் மாவட்ட மீனவர்களின் குறையாக இருப்பதே குறைதீர் கூட்டம்தான். ராமநாதபுரத்திலிருந்து மகேஸ்வரன், news eighteen Tamil Nadu.